தமிழக அரசு சட்டமன்றத்தில் அறிவித்த இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வை கூட டாஸ்மாக் பணியாளருக்கு வழங்கவில்லை என விருத்தாச்சலத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கு கூட்டத்தில் குற்றச்சாட்டு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் சார்பில் அரசியலுக்காக தொழிற்சங்கமா, தொழிற்சங்கத்துக்காக அரசியலா என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. அவ்வாறு நடைபெற்ற கருத்தரங்கு கூட்டத்தில் தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கத்தின் மாநில தலைவர் கு தமிழரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் அவர் கூறியதாவது: தமிழகத்தில் உள்ள தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்கள் என அனைவருக்கும் சமமான ஊதியம் வழங்க வேண்டும். தொகுப்பூதிய முறையில் பணியாற்றி வரும் டாஸ்மாக் பணியாளர்கள், சிறப்பு கால ஊதிய முறையில் பணியாற்றி வரும் நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கு நிரந்தர ஊதியம் வழங்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பதவி உயர்வு நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு பதவி உயர்வு வழங்கி நிரந்தர ஊதியம் வழங்க வேண்டும். மற்றும் தமிழக அரசு ரேஷன் ரேஷன் கடைகளுக்கு சரியான எடையில் பொருட்களை வழங்காமல் ரேஷன் கடையில் பணியாளர்களிடம் சரியான எடையில் பொருட்களை வழங்க வேண்டும் என வற்புறுத்துவது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு போராட்டத்தை முன்னெடுப்போம் என எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் தமிழக அரசு சட்டமன்றத்தில் அறிவித்த டாஸ்மாக் பணியாளர்களுக்கான ஊதிய உயர்வு இரண்டாயிரத்தை கூட இதுவரை கொடுக்கவில்லை என்றும், உழைப்பவர்களை பற்றியோ பணியாளர்களை பற்றியோ தொழிலாளர்கள் பற்றியோ இந்த அரசுக்கு துளியும் அக்கறை இல்லை என்றும், இதனால் நிராகரிக்கப்பட்ட பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற அக்டோபர் மாதம் திருச்சியில் மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
தூய்மை காவலர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் ஒரே ஊராட்சியில் பணியாற்றினாலும் ஒரே வேலையை செய்தாலும் வித்தியாசமான சம்பளம் இருக்கிறது, சமமான சம்பளம் வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணியாளர்களுக்கும் இரண்டு விதமான சம்பளம் வழங்கப்படுகிறது, ஒரே விதமான சம்பளம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வரும் டாஸ்மாக் பணியாளர்கள், முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றக்கூடிய நியாய விலைக்கடையான பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் நிரந்தர ஊதிய விகிதம் வேண்டும். சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு பதவி உயர்வுகள் நிறுத்தப்பட்டுள்ளன, அவர்களுக்கு நிரந்தர ஊதிய விகிதம் மறுக்கப்பட்டு வருகிறது. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, சரியான எடையில் பொருள்களை ரேஷன் கடைகளுக்கு அரசாங்கம் கொடுக்காமல் ரேஷன் கடை பணியாளர்கள் மக்களுக்கு சரியான எடையில் பொருள்களை கொடுக்க வேண்டும் என்ற முரண்பாடான உத்தரவை உடனடியாக தடுத்து நிறுத்தாவிட்டால் தமிழகமே கொந்தளிக்கக்கூடிய போராட்டம் நடைபெறும் என்பதை தமிழக அரசிற்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளோம்.
ஓகே ஐயா, இப்போ தேர்தல் கொடுத்து உங்க வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றாங்களா?
இல்லை, வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை.
ம்.
சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட டாஸ்மாக் பணியாளர்களுக்கான ரூபா ரெண்டாயிரம் ஊதிய உயர்வை கூட இன்னும் அளிக்கவில்லை. டாஸ்மாக்கில் ஆயிரம் விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் உழைத்தவனுக்கு கொடுக்க வேண்டிய அரசாங்கமே ஏற்றுக்கொண்டு உயர்த்திய அந்த ரெண்டாயிரம் ஏன் வழங்கவில்லை என்பது புரியவில்லை. தொழிலாளர்களை பற்றியோ பணியாளர்களை பற்றியோ உழைப்பவர்களை பற்றியோ இந்த அரசுகளுக்கும் அதிகாரிகளுக்கும் அக்கறையே இல்லாத சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது.
ஓகே, நன்றி.